ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றி சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் நல்லெண்ணெய் ஊற்றி பட்டை, லவங்கம், சோம்பு, பிரியாணி இலை எல்லாம் போட்டு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி அதை போட்டுக்கோங்க. அப்புறம் கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு தக்காளி போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு தக்காளி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நல்லா வதக்கிட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த சிக்கன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம வீட்டு மிளகாய்த்தூள் இருக்குல்ல, அதை ஆட் பண்ணிவிட்டு வேறு எந்த மிளகாத்தூளும் போட வேண்டாம். வீட்டு மிளகாத்தூள் போட்டாலே போதும். தண்ணி ஊற்றி ஒரு விசில் விட்டு எடுத்துடுங்க. இப்போ மிக்ஸி ஜாரில் வெறும் தேங்காய், சோம்பு அதை மட்டும் அரைச்சி நம்ம சிக்கன் குழம்புல ஊற்றிடுங்க. ஊற்றிட்டிங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் நம்ம சிக்கன் குழம்பு. இப்போ கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டிங்கன்னா நம்மளோட தேங்காய் அரைச்சி ஊற்றி வச்ச சிக்கன் குழம்பு ரெடி. இட்லிக்கு, தோசைக்கு ரெண்டுத்துக்குமே நல்லாயிருக்கும். அதை விட நீங்கள் ஒயிட் ரைஸ் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அதை விட டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.